அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைகீழாக கட்டப்பட்ட கோவில்கள், வியக்க வைக்கும் கட்டடக்கலையை உணர்த்தும் கழுகுமலை வெட்டுவான் கோவிலை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கழுகுமலை வெட்டுவான் கோவில் 1200 ஆண்டுகள் மிகவும் பழமையான கோவில்களில் ஒன்றாகும். கழுகுமலை வெட்டுவான் கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கழுகுமலையில் அமைந்துள்ளது. கோவில்பட்டியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவிலும் கழுகுமலையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கும் குடவரை கோவில்களில் பிரம்மாண்ட காட்சியை உணர்த்துகிறது. இந்த குடைவரை கோவில் திராவிட கட்டட கோவில் வடிவமைப்பை பயன்படுத்தி சுமார் கிபி 80இல் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாகும். பொதுவாகவே பார்த்தால் ஒரு கோவிலோ அல்லது வீடோ கட்டும் பொழுது அஸ்திவாரம் போட்டு கீழிருந்து மேலாகத்தான் கட்டுறதை பார்த்துருப்போம். ஆனால் இந்த குடைவரை கோவில் மலையை குடைந்து கட்டப்பட்டுள்ளதால் மேலிருந்து கீழாக கட்டப்பட்டுள்ளது. முதலில் கோபுரம், அதற்கு பின்பு கீழாக சென்று சிற்பங்கள், கருவறை, அடித்தளம் போன்றவைகளாக உருவாக்கப்பட்டுள்ளன. தலைகீழாக கோவிலை கட்ட மலையை குடைந்து கட்டட திறமையை தலைநிமிரச் செய்துள்ளது. குடைவரை கோவில்னு எடுத்துட்டாவே நமக்கு ஞாபகத்துக்கு வருது எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் குகை கோவில் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த வகையில் அமைந்துள்ள எல்லோரா கோவில் என சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு மிகச் சிறப்பான மலையை குடைந்து குகை கோவிலாக பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவ கன்னியர், பூத கணங்கள் என பல சிற்பங்கள் மிகவும் நுணுக்கமான கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் பல சிலைகள் முழுமையாக வடிவமைக்கப்படாமல் பாதியில் நிற்கின்றன. கருவறையில் பிள்ளையார் சிலை இருக்கிறது. மிருதங்க தட்சிணாமூர்த்தி மட்டும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் டூம் அல்லது தாமரைப்பூ தொங்குவதைப் போல அமைப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. கரடு முரடான கழுகு மலையின் மீது ஏறி எட்டி பார்த்தால் மிகவும் அழகாக கலைநயமிக்க வெட்டுவான் கோவில் பார்க்கப்படுகிறது. ஒரே கல்லினால் இந்த கோவிலானது செதுக்கப்பட்டு உள்ளது. இதுதான் அதனுடைய தனிச்சிறப்பாகும். ஒரு பெரிய மலையை பா வடிவில் செதுக்கி அதில் 7.50 மீட்டருக்கு சதுரமாக வெட்டி கோவிலை மேலிருந்து கீழாக வெட்டி அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளது. கழுகுமலைக்கு ஒரு அடையாளமாக இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இதில் இருக்கும் 100க்கும் மேற்பட்ட தீர்த்தங்கரர் சிற்பங்களும் 90க்கும் மேற்பட்ட வட்டெழுத்துக்கள் மலையை ஒரு சிறந்த சிற்பக்கூடமாக காட்சி தருகிறது. அதே போல சமண கல் படுக்கைகள் குடைவரை கட்டிட அமைப்பு பாண்டிய மன்னன் பராந்தக நெடுஞ்செழியன் காலத்தில் கிபி 800ஆம் ஆண்டுகளில் கட்டப்பட்டதாகும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதைப் போல கழுகுமலையின் கீழே முருகன் குடைவரை கோவிலும் அமைந்துள்ளது. அதே போல கழுகுமலையில் குடைவரை கோவிலில் ஒன்றாக இங்கு அமைந்துள்ளது முருகன் கோவிலும் ஒன்றாகும்.
இங்கு அமைந்துள்ள முருகப்பெருமானை பற்றி அருணகிரிநாதர் தனது திருப்புகழின் மூலம் பாடியுள்ளார். இந்த திருத்தலத்தில் முருகன் மேற்கு நோக்கி பார்த்தபடி காட்சி தருகிறார். அதே போல முருகப்பெருமான் மேற்கு நோக்கி காட்சி தரும் மூன்று திருத்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோவிலானது ராஜயோக தலம் என்று கச்சியப்பரால் போற்றப்பட்டுள்ளது. இந்த திருத்தலத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். ஒரு சிறிய கோவிலின் கருவறை விமானம் எப்படி இருக்கிறமோ அப்படித்தான் இந்த கோவிலும் காணப்படுகிறது. எல்லா கோவில் கற்களும் ஒன்றின் மீது ஒன்று கற்கள் வைத்துத்தான் கட்டியிருப்பார்கள். ஆனால் குகை போன்று கோவிலை குடைந்து கட்டுவார்கள். இந்த கோவிலின் சிறப்பு கற்கள் மேலே இருந்து கீழே செதுக்கி தலைகீழாக இந்த கோவிலை கட்டியுள்ளார்கள். ஒரே பாறையால் வெட்டப்பட்டுள்ளதால் இந்த கோவிலை அனைவரும் வெட்டுவான் கோவில் என்று அழைக்கின்றனர். வெட்டுவான் கோவில் கோபுரத்தில் நான்கு புறத்திலும் நந்தி சிலைகளும் அடுத்து சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி போன்ற சிலைகளும் இந்த கோவிலின் சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. கோவிலின் முன்பகுதியில் பார்வதியும் சிவனும் அமர்ந்திருக்கும் சிலை பார்ப்பவர்களுக்கு கண்கள் கவர்ச்சியாக இருக்கும். கோவிலில் வட்ட எழுத்து கல்வெட்டுக்கள், பாண்டிய மன்னர்களின் மீன் சின்னங்களும் இந்த கோவிலின் கல்வெட்டுக்களாக காணப்படுகின்றன. அதிமதுர பாண்டிய மன்னன் கழுகுமலையை ஆட்சி செய்து வந்தார். கழுகுமலையை ஓணம்கிரி என்று சிறப்பாக அழைக்கின்றனர். ஓணம் என்பதற்கு கழுகு, கிரி என்பதற்கு மலை என்பது பொருளாகும். அதிமதுர பாண்டிய மன்னன் வேட்டையாடி முடித்த பின்பு ஒரு மரத்துக்கடியில் ஓய்வெடுத்து வந்தார். அப்பொழுது ஒரு பாறையின் பகுதியில் ஒரு மாடு தானாகவே மாடு பால் சுரந்து கொண்டிருந்தது. அதிமதுர பாண்டியன் மன்னன் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். மாட்டின் பக்கத்தில் அவர் போன போது மாடு ஓடிவிட்டது. அந்த பகுதியில் வாழ்ந்த ஒருவருக்கு கனவு ஒன்று வந்தது. கனவில் முருகன் தனக்கு இந்த பகுதியில் கோவில் கட்டும்படி கூறினார் என்று கூறினார். அவர் சொன்னதை கேட்ட பாண்டிய மன்னன் அந்த பகுதி பாறை ஒன்றில் தோண்ட ஆரம்பித்தார். அந்த சமயத்தில் மயிலின் மேல் முருகன் இருப்பது போல ஒரு சிலை காணப்பட்டது. அதை பார்த்த பாண்டிய மன்னன் ஆச்சரியப்பட்டார். அந்த பகுதியில் கழுகுமலை கோவிலை கட்டினார். கழுகுமலை கோவிலின் நடுப்பகுதியில் குடைந்து கட்டப்பட்டது. ஒரே கல்லின் மீது மிக நுணுக்கமாக செதுக்கிய கோவிலாகும் இது. கோவிலின் அருகிலேயே பாண்டிய மன்னர்கள் தெப்பத்தை செதுக்கியிருக்கிறார்கள். மழை பெய்து கீழே வரும் மழைநீர் தெப்பத்துக்குள் வந்தடைகிறது. இந்த தெப்ப நீரில் தாமிரச்சத்து அதிகமாக அடங்கியிருக்கிறது. தாமிரச்சத்து அடங்கிய நீரை குடித்தால் நமது உடல் மிகவும் ஆரோக்கியமாகும், நீண்ட ஆயுளுடன் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. கழுகுமலை கோவிலில் பங்குனி மாதத்தில் வரும் திருவிழாக்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. கழுகுமலை தேரில் தேவேந்திரனின் சிற்பம் காணப்படுகின்றன. 4 குதிரைகள் தேரினில் காணப்படுகின்றன. தேவேந்திரன் தொட்டால்தான் இந்த தேர் ஓடும் என்று கூறப்படுகிறது. கழுகுமலை கோவிலில் 25 நிலங்களை கொண்டுள்ளது. கழுகுமலை கோவிலில் உள்ள புத்தர் சிலையும் தீர்த்தங்கரர் போன்றவர்களின் சிலையும் எல்லோரா கோவிலில் புத்தரின் சிலை முதன்மையாக காணப்படுகின்றன. எல்லோரா கோவிலை இந்திர சபை என்று கூறுகின்றன. எல்லோரா கோவிலில் இந்திரன், ராவணன், சிவன் போன்றோர்களின் சிலைகள் இன்றும் வைக்கப்பட்டுள்ளன. கழுகுமலை மற்றும் எல்லோரா கோவிலை ஒரே வம்சத்தை சேர்ந்தவர்கள் கட்டப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது.
ஏன்னா இரண்டு கோவில்களுமே ஒரே மாதிரியான தோற்றத்தை கொண்டுள்ளன. எல்லோரா கோவிலை மகாராஷ்டிராவை ஆண்ட ராஷ்டிரபுர வம்சத்தைச் சேர்ந்த முதலாம் கிருஷ்ணன் என்ற அரசனால் இந்த எல்லோரா கோவிலானது கட்டப்பட்டது. 4 லட்சம் டன் கற்களை கொண்டு 18 ஆண்டுகளில் எல்லோரா கோவிலானது கட்டப்பட்டது. குடைவரை குகை கோயில்களில் முதன்மையானதாக பார்க்கப்படுவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள எல்லோராவில் அமைந்துள்ள கைலாசநாதர் கோவிலாகும். கழுகுமலையிலுள்ள ஒரு சிறு குன்றில் இருந்து ஒற்றைக்கல் வெட்டுவான் கோவில் வெட்டப்பட்டு உள்ளது. மலை மீது ஏறி மேலிருந்து பார்க்கும்போது இப்படி ஒரு குடைவரை கோவில் இருப்பதே தெரியாத அளவிற்கு பெரும் பாறையிலே உள்ளே 25 அடி ஆழத்தில் குடைந்து உருவாக்கப்பட்டுள்ளதாகும் இந்த கோவில். மேலிருந்து கீழ் நோக்கி வெட்டப்பட்டிருக்கும் இந்த கோவிலானது விமானம், கருவறை, அர்த்த மண்டபம் என அனைத்து அம்சங்களையும் கொண்டுள்ளது. கோவில் விமானத்தின் நான்கு புறங்களிலும் நந்தி சிற்பங்கள் காணப்படுகின்றன. வேறு எங்கேயுமே காண முடியாத மிருதங்க தட்சிணாமூர்த்தியின் சிற்பமும் காணப்படுகின்றன. மழைக்காலங்களில் கரிசல் காடுகளில் பெய்யும் மழைநீர் மேற்கு கணவாய் மதகு வழியாக அடிப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள கல் வாய்க்கால் வழியாக தெப்பத்திற்கு வருகிறது. தெப்ப தண்ணீரை இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றும் குடிநீராக பயன்படுத்தி வருகின்றார்கள். இந்த தெப்பத்தில் அப்ராக் என்னும் தாமிரச்சத்து அதிகமுள்ள கரிசல் மண் கலந்துள்ளதால் தண்ணீர் கெட்டு போகாமலும் இன்றும் மருத்துவ தன்மையுடனும் இருக்கின்றன. இந்த கோவிலின் பின்புறத்தில் உள்ள மலையின் மேலே பிள்ளையார் கோவில் அமைந்துள்ளது. தென்னகத்தின் எல்லோரா என்று அழைக்கப்படுவது வெட்டுவான் கோவிலாகும். முன்னொரு காலத்தில் கழுகுமலைக்கு அரைமலை என்ற பெயரும் இருந்தது. கழுகுமலைக்கு உண்மையான பெயர் திருநெற்சுரம் என்பதாகும். நேர் சுரம் என்பது நெற்சுரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகுதிக்கு நேர்சுரம் என்று பெயரும் இருக்கிறது. இந்த ஊரின் வடக்கு புறமாக இருக்கின்ற குளத்திற்கு வீர நாராயண ஏரி என்று பெயரும் இருக்கிறது. உவர்ணகிரிக்கும் கவர்ணகிரிக்கும் வரலாற்று தொடர்புகள் இருந்திருக்கின்றன. பின்னாளில் உவர்ணகிரி என்பது கழுகுமலை என்று பெயர் மாற்றப்பட்டது. திருமலை வீரர், பராந்தக வீரர் என்னும் பெயர் பெற்ற பாண்டிய நாட்டு படைகள் இந்த ஊரில் தங்கியிருந்ததாக கல்வெட்டுகளில் குறிப்புகள் காணப்படுகின்றன. மகாவீரர், பாகுபலி, பரசுநாதர் போன்ற 150 தீர்த்தங்கரங்களின் சிற்பங்கள் கழுகுமலை முழுவதும் நிறைந்திருக்கின்றன. இங்கு உள்ள கழுகுமலை முருகன் கோவிலும் ஒரு குடைவரை கோவிலாகும். கழுகுமலை அடிவாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய எழில்மிக்க தலம் இதுவாகும். இந்த தலத்தில் முருகப்பெருமான் போர்க்கோலத்தில் காட்சியளிக்கின்றார். அற்புதங்களை நிகழ்த்துவதில் நிகரானவர் இந்த தலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய கழுகாசலமூர்த்தியான சுப்பிரமணியர் ஆவார். 1200 ஆண்டுகால அதிசயம் இந்த வெட்டுவான் கோயிலாகும். கழுகுமலை வெட்டுவான் கோவில்களில் காணப்படும் சமண படுக்கைகள் பிரசித்தி பெற்றவைகளாகும். பல்வேறு சிற்பங்கள் ஆண்டுகள் பல கடந்து போனாலும் இன்று அதே தோற்றத்துடனும் அழகுடனும் காட்சியளிக்கின்றன. வாழ்வில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டியது கழுகுமலை வெட்டுவான் கோவிலாகும். கழுகுமலை வெட்டுவான் கோவிலில் அமைந்துள்ள சிலைகள் அனைத்தும் உயிரோட்டத்துடன் காணப்படுகின்றன.
பெறாமல் உள்ள சிற்பங்களையும் காண முடிகிறது. இங்கு பிரம்மா, திருமால், சிவன், தேவ கன்னியர்கள் மற்றும் பூத கணங்களின் சிலைகள் காணப்படுகின்றன. பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். Thank you friends.